ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த ம திமுக மன்னராட்சியை நிரந்தர வனவாசத்திற்கு தளபதி வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் அனுப்பி வைப்பார்.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
தளபதியின் மக்களாட்சி வேணுமா இல்லை திமுகவின் மன்னராட்சி வேணுமா? இதுதான் narrative of the twenty twenty six election. மக்களை சந்திக்காம கட்சி அறிவிப்பு மட்டும் விட்டு ஒரு அஞ்சு நிகழ்ச்சி, அஞ்சே அஞ்சு ஸ்பீச்சுக்கு பதினெட்டு சதவீதம். இந்த மன்னராட்சி அப்பா பையன் பேரன் கொள்ளு பேரன்னு குடும்ப ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்க கட்சி பெரிய லீகசிங்கிறாங்க. எழுபத்தஞ்சு வருஷ கட்சி, ஐம்பது வருஷ ஆட்சி, பத்து கட்சி கூட்டணி, கோடி கோடியா காசு எல்லாத்தையும் வச்சே இருபத்தி ஏழு சதவீதம் தான். போற வரவெல்லாம் கட்சி ஆரம்பிக்கிறாங்கன்னு சொல்றாங்கன்னா அது அவங்களோட மன்னராட்சி ஆணவத்தை காமிக்குது. நாங்கள் தான், எங்கள் குடும்பம் தான், எங்கள் அப்பா இருந்தார், அதுக்கப்புறம் நான் இருப்பேன், அதுக்கப்புறம் என் பையன் என் பேரங்கிறது குடும்ப ஆணவத்தின் காமிக்குது.
ஒரு விஷயம் தெளிவா சொல்லியிருந்தாரு, போட்டி வந்து டிவி கேக்கும் டிஎம்கேக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். எந்த தைரியத்துல டிவி கேக்கும் டிஎம்கேக்கும் சொன்னார்?
சந்தானா அவர்கள் படத்துல நடித்த துணை துணை நடிகர்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து துணை முதல்வர் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு பார்த்து கூட படிக்க தெரியல. நீங்க தான் சொன்னீங்க நடிகர்கள் வந்து நல்லா வசனம் பேசுவாங்க, கரெக்டா ஸ்கிரிப்டை படம், அது கூட தெரியலையே. அப்ப அதுக்கும் லாயக்கு கிடையாது. அதாவது எந்த தகுதியுமே இல்லாம பிறப்பின் அடிப்படையில் ஒருத்தரை பதவியில உட்கார வச்சுக்கிட்டு ஒரு தரம் தாழ்ந்த விமர்சனம் வைக்கிறது வந்து நீங்க வந்து கண்ணாடி வீட்டுக்குள்ள இருந்து கல்லடிக்கிற மாதிரி தான். அப்போ அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை வந்துச்சு, உடனே சாக்கு சாட்டையில அடிச்சுக்கிட்டு சர்க்கஸ் பண்ணது யாரு? அரசியல்வாதி யாராவது செய்வாங்களா? எந்த அரசியல்வாதியாச்சும் சாட்டை அடி போராட்டம் நடத்தி பார்த்துருக்கீங்களா? எனக்கு தெரிஞ்ச அளவுல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் எங்களுடைய வெற்றி தலைவர் தளபதி தான் கேண்டிடேட். எங்க தளபதி தான் ஒற்றை முகம். எங்க தளபதி நல்லாட்சி தருவார்.
Newsglitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் டிவிகே கழக செய்தி தொடர்பாளர் veera vigneshwaran அவங்க கிட்ட நேத்து நடந்த பொதுக்குழு கூட்டத்தை பத்தி தெளிவா கேட்கலாம் வாங்க. வணக்கம்.
வணக்கம்.
ஸோ நேத்து டிவிகே தலைவர் vijay அவர்கள் பேசின பேச்சு வந்து அதிரம், அது அந்த இடமே வந்து ஒரு பிளாஸ்ட் ஆச்சுன்னு தான் சொல்லணும். எல்லாரையும் வந்துட்டு ஒரு மாதிரி எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க, vijay அவர்களுக்கு பேச தெரியுமா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் vijay அவர்கள் இவ்வளவு தூரத்துக்கு பேசுவாரா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புச்சு. உங்களது கருத்து?
எங்க தளபதி அவர்கள் நேற்று பேசினதுல ஒரு கோர் வேல்யூன்னு என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுங்கிறது வந்து தளபதியின் மக்களாட்சி வேணுமா இல்லை திமுகவின் மன்னராட்சி வேணுமா? இதுதான் narrative of the twenty twenty six election.
சரி,
அதன் வெளிப்பாடு தான் நேற்று தளபதி பேசுகிறாங்க. இன்னைக்கு வந்த சி ஓட்டர் கருத்து கணிப்பில் வந்து இப்போது நாங்கள் இன்னும் கட்சி அறிவித்து ஒரு ஐந்து மீட்டிங்கில் தளபதி பேசியிருக்கார். தளபதி அவர்கள் ஜூனுக்கு அப்புறம் மக்களை சந்திக்க போகிறார். எப்படி புரட்சி தலைவர் அவர்கள் எழுபத்தி ஏழில் புரட்சி பயணம் போய் மக்களை சந்தித்தாரோ அதுபோல் மக்களை சந்திக்க போகிறார். மக்களை சந்திக்காம கட்சி அறிவிப்பு மட்டும் விட்டு ஒரு அஞ்சு நிகழ்ச்சி, அஞ்சே அஞ்சு ஸ்பீச்சுக்கு பதினெட்டு சதவீதம். இந்த மன்னராட்சி அப்பா பையன் பேரன் கொள்ளு பேரன்னு ஒரு ஒரு கு குடும்ப ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்க கட்சி பெரிய லீகசிங்கிறாங்க. எழுபத்தஞ்சு வருஷ கட்சி, ஐம்பது வருஷ ஆட்சி, பத்து கட்சி கூட்டணி, கோடி கோடியா காசு எல்லாத்தையும் வச்சே இருபத்தேழு சதவீதம் தான். இந்த மன்னராட்சி ஜூனுக்கு அப்புறம் துடைத்து எறியப்படும். எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் புரட்சித் தலைவர் அவர்கள் அப்போதைய கலைஞர் ஆட்சியை வந்து வனவாசம் போய்விட்டார் பதிமூணு ஆண்டுகள். அதுபோல ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இந்த ம திமுக மன்னராட்சியை நிரந்தர வனவாசத்திற்கு தளபதி வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் அனுப்பி வைப்பார்.
சரி, நீங்க சொன்னீங்க ஒரு அஞ்சு தடவை வந்து மேடையில பேசியிருக்கிறாரு தலைவர், உங்கள் தலைவர் டிவிகே தலைவர் vijay அவர்கள் அஞ்சு தடவை பேசியிருக்கிறாரு. ஆஹ் மன்னராட்சி மக்களாட்சி நேற்று தெளிவா சொன்னார். பேரை சொல்ல கூட எனக்கு பயம் கிடையாது, பேரை சொல்ல பயம்னு சொன்னவங்களுக்காக வந்துட்டு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு சொல்லிட்டு முன் வச்சாரு. ஓகே, அஞ்சு தடவை வந்து பேசினவருக்கும் அத்தனை வருஷம் கட்சியில ஆட்சியில மக்கள் கிட்ட மக்களை நேரடியா சந்திக்கிறவங்களும் ஒன்னா?
நான் என்ன சொல்றேன்னா, சீனியாரிட்டியில் கொடுக்கறதுக்கு இது ஒன்றும் கவர்மெண்ட் போஸ்ட் இல்லை.
சரி
மக்கள் யாரை வந்து நம்பிக்கை வைத்து ஆட்சி பொறுப்பு தராங்களோ அவங்க தான். அதாவது ஆட்சி பொறுப்பிற்கு வருவதற்கு மக்கள் நம்பிக்கை தான் முக்கியம். குடும்ப வாரிசு, அதாவது முதல்வர்கள் சொன்ன மாதிரி போகிற வரவெல்லாம் கட்சி ஆரம்பிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்கன்னா அது அவங்களோட மன்னராட்சி ஆணவத்தை காமிக்குது. நாங்கள் தான், எங்கள் குடும்பம் தான், எங்கள் அப்பா இருந்தார், அதுக்கப்புறம் நான் இருப்பேன், அதுக்கப்புறம் என் பையன் என் பேரங்கிறது குடும்ப ஆணவத்தின் காமிக்குது. இந்த ஆணவத்தை தளபதி அவர்கள் ஒழித்து கட்டுவார்.
சரி, அவருக்கு ஒரு விஷயம் தெளிவா சொல்லியிருந்தாரு, போட்டி வந்து டிவி கேக்கும் டிஎம்கேக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். எந்த தைரியத்துல டிவி கேக்கும் டிஎம்கேக்கும் சொன்னார்?
போட்டி வந்து மக்களுக்கு மன்னராட்சி வேணுமா மக்களாட்சி வேணுமா? மக்களாட்சி தரப்போறவர் எங்களுடைய தளபதி. மன்னராட்சியை ஒரு அலங்கோல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு மாதத்திற்கு முப்பத்தைந்து கொலை, சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்குது. யாராச்சும் கருத்து சொன்னா அவங்க வீட்டில் வந்து அதாவது மலக்கழிவுகளை வீசுறது, அடக்குமுறையில கையாளுறது, பத்திரிகையாளர்கள் மேல கேஸ் போடுறது, அவங்களோட போன்ஸை சீஸ் பண்றது, பாசிச ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கு. அதுதான் சொன்னோம். அதுதான் எங்க தளபதி அவர்கள் சொல்றாங்க. திமுகவும் பிஜேபியும் பாசிச பங்காளிகள், ரெண்டு பேருக்கும் டிஃபரன்ஸே கிடையாது. இவங்களும் கேஸ்ட் சென்சஸ் எடுக்க, இவங்க கேஸ்ட் சர்வே எடுக்க மாட்டாங்க, அவங்க சென்சஸ் எடுக்க மாட்டாங்க. கொள்கையில் என்ன டிஃபரன்ஸ் ரெண்டு பேருக்கும்? இந்தியா கூட்டணியில் இருக்கிற ஸ்லீப்பர் செல் தான் டிஎம்கே, பிஜேபியோட ஸ்லீப்பர் செல்ஸ்.
ஏதோ எதை வச்சு
இந்தியா கூட்டணியில் இருக்கிற எல்லா முதல்வரும் கேஸ்ட் சென்சஸை ஆதரிக்கிறாங்க, சர்வேயை ஆதரிக்கிறாங்க.
சரி.
சித்தராமையா அவர்கள் ரெண்டாயிரத்தி ப பதிமூணு பதினெட்டு போன ஆட்சி காலத்துல எடுத்துட்டார். ரேவந்த் ரெட்டி எடுத்துட்டார். பீகார்ல மகாகட்பந்தன் தேஜஸ்வி யாதவ் எடுத்துட்டார். அகிலேஷ் யாதவ் ஆதரிக்கிறார். காங்கிரஸோட அவுட் கோயிங் சிஎம்ஸ் எல்லாம் மேனிஃபெஸ்டோல சொன்னாங்க, பூபேஷ் பகேல், அசோக் கெஹ்லட் எல்லாம். இந்தியா கூட்டணியில் இருக்க எல்லா முதல்வர்களும் ஒத்துக்கிட்டாங்க. ராகுல் காந்தி அவர்கள் சொல்றாங்க, எங்க மாநிலங்கள்ல கேஸ்ட் சர்வே எடுப்போம், சென்ட்ரல்ல கேஸ்ட் சென்சஸ் எடுப்போம், அதுதான் எங்க கொள்கைன்றாங்க. அப்படி எல்லாரும் ஒத்துக்கிட்ட கொள்கைய ஏன் நீங்க மறுக்கிறீங்க? அந்த மர்மம் என்ன? உங்களோட டெல்லி ஓனர் சொன்ன சொல்லலைன்னா உங்க டெல்லி ஓனர் கொள்கையை தான் நீங்க ஃபாலோ பண்றீங்க. அப்புறம் எதுக்கு நடிக்கிறீங்க சண்டை போடுற மாதிரி? பி ஓட்டுக்கு காங்கிரஸ், பணத்திற்கும் கொள்ளையடிப்பதற்காகவும் பிஜேபி.
ம். ஸோ பிஜேபி தான் வந்து டிஎம்கே காப்பாற்றி வச்சிருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா, ஏதாச்சும் ஒரு இஷ்யூ வந்துச்சுன்னா, இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை வந்துச்சு, உடனே சாக்கு சாட்டையில அடிச்சுக்கிட்டு சர்க்கஸ் பண்ணது யாரு?
ஆமா.
அரசியல்வாதி யாராவது செய்வாங்களா? எந்த அரசியல்வாதியாச்சும் சாட்டை அடி போராட்டம் நடத்தி பாக்குறீங்களா? எனக்கு தெரிஞ்ச அளவுல ஒரு செவன்டி இயர்ஸ் ஹிஸ்டரியில பிஜேபியில அந்த இப்படியெல்லாம் சர்க்கஸ் யாரும் காமிக்க மாட்டாங்க. ஒரு மெச்சூர்டா நடந்துக்குவாங்க.
நேத்து கூட vijay அவர்கள் பேசினதுக்கு அண்ணாமலை அவர்கள் திருப்பி நிறைய கேள்விகள் கேட்டிருக்கிறாரு.
அதாவது நான் சர்க்கஸ் ரிங் மாஸ்டருக்கெல்லாம் பதில் சொல்லி டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல.
அவருக்கெல்லாம் பேச என்ன தகுதி இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு. ம்.
அவருக்கு அவருக்கு அதாவது எப்படின்னா, எந்த பதவியுமே டக்குன்னு கிடைச்சிட்டா அதோட அருமை தெரியாது. அதாவது அரசியல் அனுபவம் இல்லாம டக்குன்னு பதவி வந்துட்டா அதனால யாரையும் எடுத்தெறிஞ்சு பேசுறது, தரக்குறைவா பேசுறது, ஒருத்தரோட ப்ரொஃபஷனை வந்து தவறா சொல்றது, இதெல்லாம் வந்து அவரோட இம்மெச்சூரிட்டியை காமிக்குது. அந்த பதவிக்கு ஒரு மத்தியில் ஆள்ற கட்சி, ஒன்றியத்தின் ஆள்ற கட்சிக்கோட ஸ்டேட் பிரசிடெண்டா இருக்கிறதற்கான தனிப்பட்ட தகுதிகள் அவருக்கு இல்லை. அதன் வெளிப்பாடு தான்.
எதை வச்சு சொல்றேன்? ம்.
ஒருத்தரை தரக்குறைவா பேச மாட்டாங்க. நீங்க இதுக்கு முன்னாடி வந்து பொன்னார் இருந்தாரு, ஐயா இலகணேசன் அவர்கள் இருந்தார்.
ம்.
யாராச்சும் வந்து இப்படி ஒருமையில ஒரு பெண்கள் தப்பு விஷயத்த தப்பான விஷயங்கள் பொதுவில் யாராச்சும் பேசுவாங்களா?
இல்ல.
மெச்சூர்டான லீடர் யாருமே பேச மாட்டாங்க. ஏன்னா ஒரு கண்ணியம்னு ஒன்று இருக்கு, பேச விமர்சனங்கள் கோபங்கள் இருக்கலாம், ஆனா அதை வெளிப்படுத்துற முறைன்னு ஒன்று இருக்கு. எங்க தளபதி எப்படி சொல்றாங்க?
ம்.
விமர்சனங்கள் தான், மாற்று கருத்து தான். அதை நீங்க எப்படி சொல்லணும்? நீங்க எப்படி சொன்னீங்க? அதுவும் பெண்களை வச்சு சொல்றீங்க. அப்போ உங்களோட உங்களோட தரம் வந்து உங்க வார்த்தையிலே வெளிப்படுதா? அதுதான் எங்க தளபதி சொல்றாரு. தகுதி இல்லாத நபருக்கு தகுதி இல்லாத பதவி. ஏற்கனவே தமிழகத்தில் பிஜேபி போன்சாய் மரம், அது மூன்றடி போன்சாய் மரம், அது இன்னும் குறைவாகத்தான் போகும் இந்த மாதிரி அநாகரிகமாக பேசினா.
சரி. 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 ஸோ நடுவில் பேசிட்டு இருந்தாங்க இபிஎஸ் அவர்கள், vijay அவர்கள் கூட்டணி அமையும், ஏடிஎம்கேவும் இதுவும் கூட்டணி, இப்போ கூட்டணியே இல்லை தனித்து அப்படிங்கிற ஒரு முடிவில் தான் நேற்று பேசியிருக்கிறார். இதுக்கப்புறம் டிவிகேல என்ன மாதிரியான நிகழ்வுகள்லாம்?
அதாவது நேற்று எங்கள் கட்சியோட பொதுக்குழுவில் அனைத்து முடிவுகளையும் எங்கள் தளபதி அவர்கள் எடுப்பதற்கான ஆணைய பண்ணியாச்சு. தளபதி அவர்கள் முடிவெடுப்பார். கூட்டணி சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், தேர்தல் சம்பந்தப்பட்ட எல்லா முடிவுகளையும் எங்கள் தளபதி அவர்கள் அப்ராப்ரேட் டைமில் தமிழகத்தின் நலன் கருதி, மக்களாட்சி கருதி, மக்களின் நலன் கருதி, பெண்களின் நலன் கருதி எடுப்பார். எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. அலைன்ஸ் இப்போ முக்கியம் இல்லை. இந்த மன்னராட்சி வேணுமா? அரசு ஊழியர்களை ஏமாத்துற மன்னராட்சி வேணுமா? நீட்டுக்கு நாடகமாடி எங்க அப்பாவுக்கு ரகசியம் தெரியும். நீங்க அவங்க அப்பாவுக்கு என்ன ரகசியம் தெரியும்? கன்விக்ட் ஆன பொன்முடி அவர்களே அமைச்சராகத்தான் ரகசியம் தெரியும். அந்த அந்த ரகசியம் தான் அவர்களுக்கு தெரிந்த ரகசியம். கொள்ளையடிக்க தெரியும், கொள்ளையடித்த பணத்தை கோடி கோடியா ரியல் எஸ்டேட் பண்ண தெரியும். ஒரு குடும்பம் சினிமாவை கைப்பற்ற தெரியும். நாலாயிரம் கோடி டேர்ன் ஓவர் ஆகிற தமிழ் சினிமாவை வந்து ஒரு குடும்பம் கபலீகரம் பண்ணுது, லூட் பண்ணுது, தமிழகத்தின் வளங்களை கொள்ளையடிக்குது. இதைத்தான் அந்த குடும்பத்திற்கு தெரியும். டிஎம்கே ஃபர்ஸ்ட் ஃபேமிலி தமிழகத்தை கொள்ளையடிக்குது. இது வேணுமா வேணாமா? இதுதான் அடுத்த எலெக்ஷனுக்கான நெரேட்டிவ்.
நடுவில் வந்துட்டு மாநாடு வச்சிருந்தாங்க. மாநாடுல வந்துட்டு vijay அவர்கள் பேசுனதை என்ன சொன்னாங்க? ஸ்கிரிப்ட் ஸ்கிரிப்ட் எழுதி ஸ்கிரிப்டில் யாருப்பா பார்த்து ஒரு நடிகன் ஸ்கிரிப்ட் கொடுத்தா வந்து எப்படி வேணாலும் பேசுவார் அப்படிங்கிறத சொன்னாங்க.
சரி,
நேத்து பேசுனதையும் அதே போல தான் சொன்னாங்க. அவர் அவரா பேசல, எழுதி கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க.
அதை எங்க நடி நான் என்ன சொல்றேன்னா, எங்க தளபதி அவர்கள் அவரோட ப்ரொஃபஷனில் உச்ச நடிகர். அவர் தான் அல்டிமேட் தமிழ் சினிமாவில். சில துணை முத சில துணை நடிகர்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து துணை முதல்வர் ஆயிட்டாங்க. சில துணை நடிகர்கள் சந்தா அண்ணன் சந்தானா அவர்கள் படத்துல நடித்த துணை துணை நடிகர்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து துணை முதல்வர் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு பார்த்து கூட படிக்க தெரியல. நீங்க தான் சொன்னீங்க நடிகர்கள் வந்து நல்லா வசனம் பேசுவாங்க, கரெக்டா ஸ்கிரிப்டை படம், அது கூட தெரியலையே. அப்ப அதுக்கும் லாய்க்கு கிடையாது. உங்க லாஜிக், திமுக காரங்க சொல்ற லாஜிக் படியே நான் வரேன். நீங்க நீங்க துணை முதல்வர் ஆக்கியிருக்கீங்களே ஒரு துணை நடிகரை, அவருக்கு அந்த ப்ரொஃபஷன்ல வந்து மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறதா அந்த ப்ரொஃபஷன் நீங்க நம்புனீங்கன்னா, அதுதான் சரின்னு நினைச்சீங்கன்னா, அதுக்கு கூட லாய்க்கு இல்லையே. உங்களால தப்பு தப்பா படிக்கிறாரு. அதாவது எந்த தகுதியுமே இல்லாம பிறப்பின் அடிப்படையில் ஒருத்தரை பதவியில உட்கார வச்சுக்கிட்டு ஒரு தரம் தாழ்ந்த விமர்சனம் வைக்கிறது வந்து நீங்க வந்து கண்ணாடி வீட்டுக்குள்ள இருந்து கல்லடிக்கிற மாதிரி தான். அது திருப்பி உங்களுக்கும் வரும்.
கண்டிப்பா. சரி, இதுக்கப்புறம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, இதுக்கப்புறம் நேற்று பொதுக்குழு பா பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் வந்து vijay அவர்கள் என்னென்ன பண்ண போறாரு?
உறுதியா வந்து ஜூன் மாசத்திற்கு அப்புறம் வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் புரட்சி பயணம் வர இருக்கிறார். தமிழகம் ஃபுல்லா மக்களை சந்திக்க இருக்கிறார். லூக்கன் கார்னர் போய் இந்த மன்னராட்சியை வீழ்த்தாமல் ஓய மாட்டார்.
இப்போ வந்துட்டு தொகுதிகளுக்கு ஆட்கள் எடுக்கணும். சரி, என்ன என்ன இப்போ அதுக்கப்புறம் ஒன்று கேள்வி வருதுன்னா, கட்சியில் இருக்கிறவங்க எல்லாருமே எல்லாருக்கும் தெரியறது இல்லையே, தெரிஞ்ச மாதிரி யாருமே இல்லையே அப்படிங்கிற ஒரு பேச்சு வருது. அதுக்கு நீ என்ன பதில் சொல்றீங்க?
எங்க பொதுச் செயலாளர் நேற்று பொதுக்குழுவிலே சொன்னார், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் எங்களுடைய வெற்றி தலைவர் தளபதி தான் கேண்டிடேட்.
எங்கள் தளபதி தான் ஒற்றை முகம். எங்கள் தளபதி நல்லாட்சி தருவார். எங்கள் தளபதி யாரை கை காமிச்சாலும் தமிழக மக்கள் ஓட்டளிப்பார்கள். தளபதி மேல் நம்பிக்கை வைத்து தளபதி அவர்களின் நல்லாட்சி, தளபதி வந்து பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்வார், இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பை தருவார், தாய்மார்களை பாதுகாப்பார், தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றுவார், நீட்டு விஷயத்திற்கு ஒரு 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 பாசிபிள் சொல்யூஷன் கொண்டு வருவார், விவசாயிகள் நிலத்தை கையகப்படுத்த மாட்டார், மக்களை பாதிக்கிற மாதிரி இப்போ பரந்தூர் மாதிரி விஷயத்துக்கு ஆதரிக்க மா விவசாயிகளை வயிற்றில் அடித்து நிலத்தை பிடுங்க மாட்டார் அப்படின்று தமிழக மக்கள் நம்புகிறாங்க. தளபதி அவர்களை நம்பி தளபதி அவர்கள் யார் நிறுத்தினாலும் மக்களை வாக்களிப்பார்கள்.
கண்டிப்பா. இப்ப வந்து ஆள் தேர்ந்தெடுக்கிறதுல, ஒரு தொகுதியில ஆள் தேர்ந்தெடுக்கிறதுல இப்ப புஷியானந்த் அவர்கள் சொன்னாரு, இவ காசு இருக்கு, பணம் இருக்கு, ஜாதி அதன் அடிப்படையில் நாங்க கொடுக்க மாட்டோம். ஆட்டோ ஓட்டுறவன் அங்க இருக்கிற எல்லா சக நார்மலா இருக்கிற எல்லாருக்குமே நாங்க அங்க வந்துட்டு எங்களுக்கு சரியான உரிமை கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி தான் ஆள் தேர்ந்தெடுப்பாங்களா?
அதாவது எங்கள் தளபதி அவர்கள் வந்து உழைத்தவர்களுக்கு பதவி கொடுத்துருக்கார். எங்கள் பொதுச் செயலாளர் தான் சொன்னார், உழைத்தவர்களுக்கு பதவி. மன்னராட்சி மாதிரி வாரிசு உரிமையில் தரல. அப்பா எம்பி, அப்பா அமைச்சர், பையன் எம்பி அப்படி கொடுக்கல. எத்தனை அமைச்சர் சொல்லணும்? எத்தனை அமைச்சரோட பையன் எம்பியா இருக்காங்க? முன்னாள் அமைச்சர் ஆற்காடு வீராசாமியோட பையன் எம்பி, துரைமுருகன் அண்ணன் துரைமுருகன் அவரோட பையன் எம்பி, கே நேரு அவர்களோட பையன் எம்பி, நம்ம தங்கப்பாண்டியன் விருதுநகர் அவர்கள் தங்கம் தென்னரசு அவர்களோட தங்கச்சி எம்பி, அக்கா கனிமொழி எம்பி, எத்தனை எம்பி? இப்படி இல்லை. உழைத்தவர்களுக்கு அவர்கள் பொருளியா பொருளாதார ரீதியாக நலிவுற்றிருந்தாலும் அவர்களை கைதூக்கி விடுற மாதிரி அவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்திருக்கார். அதுதான் ஜனநாயகம், அதுதான் சமூக நீதி. ஒரு சமூக நீதி வந்து கட்சியிலையும் கடைபிடித்திருக்கார். சிலர் போல குடும்பத்திற்காண்டி கட்சி வைத்துக்கொண்டு பெரியார் படத்தை போட்டுக்கொண்டு சமூக நீதினு சொல்லி ஊரை ஏமாத்தாம சமூக நீதியை தன்னோட பொலிட்டிக்கல் பார்ட்டியோட அப்பாயின்மெண்ட்ஸ்லேயே தளபதி அவர்கள் நிரூபிச்சிருக்கார்.
எனக்கு ஒரு கேள்வி, திமுக மட்டும்தான் உங்களுக்கு எதிரியா? டி ஐ மீன் டிவிகேக்கும் டிஎம்கேக்கு மட்டும்தான் போட்டி அப்படின்னு சொன்னாங்க சொன்னாரு vijay அவர்கள். டிஎம்கே மட்டும்தான் எதிரியா?
எங்கள் தளபதி அவர்கள் சொல்லி பன்னெண்டு மணி நேரம் கூட ஆகலைங்க சி ஓட்டர் ரிலீஸ். எங்கள் தளபதி எப்பவுமே உண்மையை தான் பேசுவார். சிலர் போல நாடகம் ஆட மாட்டார். நீட்டை நாங்கள் வந்தால் எங்கள் அப்பாவுக்கு ரகசியம் தெரியும், நாடகம் ஆட மாட்டோம். எங்கள் தளபதி சொன்னார், எங்களுக்கும் மன்னராட்சிக்கும் மக்களாட்சிக்கும் மன்னராட்சிக்கும் தான் போட்டி என்றார். அடுத்த நாள் ரிச சி ஓட்டர் சர்வே வருது.
கண்டிப்பா. ஸோ vijay vijay அவர்கள் பேசின சில வார்த்தைகள் எல்லாம் வந்து மக்களுக்கு சில பேருக்கு நம்பிக்கை வர மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதுக்கப்புறம் இதை இதை தான் பண்ண போறாங்க அப்படின்னா வந்துட்டு இப்போ வந்து மாநாடு பொதுக்குழு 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 மீட்டிங் வச்சு எல்லாருமே பேசிட்டாங்க. இதுக்கப்புறம் அடுத்து என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க?
அடுத்து வந்து எங்கள் பொது பொதுச் செயலாளர் எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் அறிவித்த மாதிரி அடுத்து பூத் கமிட்டி மாநாடு போட போகிறோம்.
சரி,
பூத் கமிட்டி மாநாடுக்கு அப்புறம் எங்கள் தளபதி அவர்கள் வந்து தமிழகம் எங்கும் புரட்சி பயணம் போய் சுற்றுப்பயணம் பண்ணி இந்த மன்னராட்சியை வீழ்த்தாமல் ஓய மாட்டார்.
பூத் கம்யூனிட்டி கமிட்டி மெம்பரை வந்து நீங்க எப்படி எடுக்கிறீங்க?
எங்கள் தளபதி அவர்கள் நேற்று மா பொதுக்குழுவிலே சொல்லியிருக்காங்க. எங்கள் பொதுச்செயலாளர் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பூத் கமிட்டியில் வந்து அமைச்சிட்டாங்க. சில மாவட்டங்களில் மட்டும் கொஞ்சம் தொய்வாக இருக்குது. அதுவும் மிக விரைவில் வந்து முடிக்கப்படும். தொண்ணூறு சதவீதம் முடிந்து விட்டது. மீதி இருக்கிற பணிகளும் முடித்து வர ஏப்ரல் மாதத்தில் கண்டிப்பாக நான் ஏப்ரல் எண்டில் வந்து பூத் கமிட்டி மாநாடு வந்து நடக்கும்.
ஒரு இடத்துல வந்து மோடி அவர்கள் பேரை உரக்க சொல்லியிருப்பார். ஸோ பிஜேபி செய்யும் அட்டூழியங்களை நான் வெளியே சொல்லுவேன், கண்டிப்பா கொண்டுட்டு வருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். எந்த அளவுக்கு அவர் அந்த இதுல வந்து வேலை பார்ப்பார்?
கண்டிப்பாக இந்த ஒன்றிய பிஜேபி அரசுங்கிறது வந்து மதவாத கொள்கை கொண்டு சிஏஏ கொண்டு வர்றது, வக்ஃபு சட்டம் கொண்டு வர்றது அப்படின்னு நாட்டை மதத்தின் அடிப்படையில் பிளக்கிற பணிகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து இந்திய உர இறையாண்மைக்கும் நாட்டின் ஒருமைப்பாட்டிற்கும் வளர்ச்சிக்கும் நல்லதில்லை. இதை நாங்கள் டே ஒன்லேருந்து எதிர்க்கிறோம். எங்கள் கட்சி ரிஜிஸ்டர் பண்ணுறதுலேருந்து சிஏஏ உட்பட வக்ஃபு சட்டம் உட்பட இந்த பிளவுவாத சக்திகளை நாங்கள் எதிர்த்துட்டே வந்துட்டுருக்கோம்.
சரி,
உறுதியாக வரும் காலங்களில் தமிழகத்தில், தமிழகம் எப்போவுமே சமூக நீதி மண், பெரியாரின் மண். இது வந்து மதவாதத்தை ஒருபோதும் ஏற்காது. அதனால இந்த மன்னராட்சியை, அதுதான் எங்கள் தளபதி சொன்னார், இது பல பேருக்கு தண்ணி காட்டிய மண்.
ம்,
டெல்லி ஆதிக்கமெல்லாம் தமிழகத்தில் செல்லாது. இதுதான் வரலாறு.
ஆமா,
வரலாறு இன்னொரு முறை ரீரைட் பண்ணப்படும், திருப்பி எழுதப்படும்.
கண்டிப்பா.
ஒருபோதும் ஆதிக்கத்தை ஏற்காத மண் தமிழ் மண். அதை இன்னொரு முறை தளபதி அவர்களின் தலைமையில் தமிழகம் நிரூபிக்கும்.
இப்ப நேத்து சொல்லிட்டாரு கூட்டணி அந்த மாதிரி எல்லாம் எதுவும் கிடையாது. இதுக்கப்புறம் கூட்டணி நோக்கி போக ஏதாவது ஐடியாஸ் இருக்கா?
என்ன சொல்கிறேன் புரிஞ்சுக்குங்க. எலெக்ஷன் சம்மந்தப்பட்ட எல்லா முடிவுகளும் தளபதி எடுப்பார்னு நேற்று பொதுக்குழுல சொல்லிட்டோம்.
ஆமா,
பொது எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. One day is very long time for politics. அந்த முடிவுகளை எங்கள் வெற்றி தலைவர் தளபதி எடுப்பார். எங்களோட நான் வந்து ஒரு சாதாரண தொண்டர், தளபதியின் தொண்டர். தளபதி என்ன உத்தரவிடுறாரோ அதை செய்கிறது தான் என்னோட பணி. எங்களோட பணிகளை நாங்கள் செய்வோம். தளபதி அவர்கள் முடிவெடுப்பார்.
கண்டிப்பா தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.